பிரஜாபியோ யோகக்ஷேமஹ. ஸ்ரீ குருபியோ நமஹ. ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன் இன்னைக்கு காத்தால நண்பர்களே. ரொம்ப ஆனந்தமயமான அனுபவம் அது. என்ன கேட்கிறேல, திருச்சியில சமஷ்டி பஞ்சாயத்துன்னு பூஜா வைபவம் ஒண்ணு நடந்தது. நிறைய பேர் வந்திருந்தா தம்பதிகள். திருவானைக்கோவில் சங்கரமடத்துல நடந்தது திருச்சியில. எல்லாருக்கும் பஞ்சாயத்து தேவதா மூர்த்திகள் அடங்கிய செட்டு வழங்கப்பட்டது. அவ எப்படி பூஜை செய்யணும்னு சொல்லி தரப்பட்டது. ரொம்ப நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ரீரங்கம், திருச்சி, திருவானைக்கோவில் பகுதிகள் மாத்திரம் இல்லாம அருப்புக்கோட்டை, மதுரை, சென்னை மாதிரி வெளியூர்ல இருந்து நிறைய தம்பதிகள் வந்திருந்தா இந்த பஞ்சாயத்து பூஜை கலந்துட்டு பஞ்சாயத்து தேவதா மூர்த்தி செட்டு ஆத்துக்கிட்டுன்னு போனோம். அதுல ஒரு அனுபவம் என்னன்னா, நடுவுல நான் குறிப்பிட்டேன், இந்த மாதிரி குடுமி வச்சுக்கிறது நம்ம சம்பிரதாயத்துல வந்து ரொம்ப சிரேஷ்டமான விஷயம் அல்லவா, அது இன்னைக்கு மறைஞ்சுட்டே இருக்குது. உத்தியோக நிர்பந்தம் காரணமாக ஏதோ மீசை வச்சுக்கிறோம், கிராப் வச்சுக்கிறோம், சரி. ரிட்டையர் ஆனப்புறமாவது நம்ம இத குடுமிக்கு திரும்பலாமே. Why can't we come back to our roots, at least of retirement, இல்லையா? ரிட்டையர்மெண்ட் ஆனப்போ விட்டதை பிடிக்கலாமே. குடுமி வந்து யாரோ வைதிகாலுக்கு உண்டான அவளுக்கு மாத்திரம் உரித்தான ஒரு யூனிஃபார்ம் அல்லவே. ஒரு காலத்துல இந்து சமுதாயத்துல இருக்கிற அத்தனை பேர் குடுமி வச்சிருந்தாலும், ஆனா பிராமண சம இதுல வந்து சமூகத்துல இந்த குடுமி வைப்பதே ஒரு சம்ஸ்காரம் நமக்கு. அதை விட்டுக்கூடாது அல்லவா? நாம் ஏதோ உத்தியோக நிர்பந்த காரணமா விட்டுட்டோம். ரிட்டையர் ஆன அப்புறம் நமக்கு என்ன நிர்பந்தம் இருக்க போறது சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் குடுமி வச்சுக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை மையமா வச்சு என்னோட உரையில நான் குறிப்பிட்டிருந்தேன். அந்த சமஷ்டி பஞ்சாயன் பூஜா வைபவத்துல திருச்சியில சங்கரமடத்துல, திருவானைக்கோவில் சங்கரமடத்துல. அப்போ பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மாமா கையை தூக்கினார். என்னன்னு கேட்டேன். அவர் ஏற்கனவே எனக்கு அறிமுகமானவர். சென்னையில வந்து பல வேத கிளாஸ் நடந்துட்டு இருக்கு, பேட்ச் பேட்சா என்கிட்ட பல பேர் கத்துன்னு இருக்கா. ரிட்டையர் ஆனவா, கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்துட்டு இருக்கா. அது திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாள் வந்து ஒரு வகுப்பு நடக்குது. அதுல இவர் வந்துட்டு இருக்காரு. அவர் பேரு வெங்கட்ராமன் பேரு, ஆலத்தூர் வெங்கட்ராமன் அவர்கள். ஆலத்தூர் சகோதரர் கேள்விப்பட்டிருப்பீங்களே, சங்கீத வித்வான்கள். அதுல சிவசுப்ரமணியரோட குமாரர் குமார் ரிட்டையர் ஆனவர். அவர் கை தூக்கினார். என்னமாமான்னு, நாளைக்கு அதாவது திங்கட்கிழமை சென்னையில வந்து அவர் சென்னையில வந்திருந்தாருங்க. சென்னையில நாளைக்கு சாயந்தரம் நான் வந்து வேத வகுப்புக்கு வரும்போது நீங்க என்னை பார்க்கலாம், குடுமையோட பார்க்கலாம் அப்படின்னார். ஒரே கரகோஷம். எனக்கும் சந்தோஷமா இருந்தது. நான் சென்னை திரும்பிட்டேன்.
நேற்று திங்கட்கிழமை இல்லையே மாலை வகுப்புக்கு அவர் வந்தார். நான் நினைச்சேன், சரி குடுமி வச்சுப்பார், கிராப் தலையில ஒளிஞ்சுட்டு இருக்குமே சின்ன குடுமி, அதை வச்சுப்பார் நினைச்சேன். ஆனா நண்பர்களே, ஃபர்ஸ்ட் கிளாஸா உச்சி குடுமி வச்சுன்னு வந்தார் வகுப்புக்கு. சந்தோஷமா வந்து அந்த சந்தோஷத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன் நண்பர்களே. நாம யோசனை பண்ணுவோம், குடுமி என்பது ஆப்ஷன் கிடையாது. ஆனா நாம் வந்து ஏதோ உத்தியோக நிர்பந்தத்துல வந்து குடுமி இல்லாம இருக்க வாய்ப்பு இருக்கு. Agreed, accepted. Retire ஆனப்புறம் நமக்கு என்ன நிர்ப நிர்பந்தம் இருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ரிட்டையர் ஆனப்புறம் நம்ம குடும்பம் வச்சுட்டா என்ன? பேரம்பேத்திகள், பொண்ணு மாப்பிள்ளை, புள்ள மாட்டு பொண்ணு, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பந்து மித்திரர்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவாளே. நாமும் ரோல் மாடலா இருப்போமே. யோசனை பண்ணுவோம் நம்ம எல்லாரும். எனக்கு என்ன கவலையா இருக்குன்னா, இது எங்க இது வந்து அபூர்வமா ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. குடுமி வைப்பது அபூர்வம்னா என்ன? ரேர் இல்லையா? இந்த ரேர் ஆயின்னு இருக்கு இப்போ இல்லைங்களே. பல பேர் குடுமி வச்சுக்கிறதே இல்லை. நம்ம யாரையும் குற்றம் சொல்ல வேண்டாம், குற்றம் சொல்வதற்காக அல்ல இந்த பதிவு. ஏதோ நிர்பந்தம் பாவம். ஆனால் போக போக என்ன ஆயிடும், ஒரு காலகட்டத்துல இது எங்காவது பழக்கம் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம் நம்ம. இப்ப பல விஷயம் இப்படிதான் போயின்னு இருக்கு. அனுஷ்டானங்களை விட எங்காவது பழக்கம் இல்லையே, எங்க சம்பிரதாயத்துல இது இல்லையே அப்படின்பா. ஏன்னா இந்த குடுமி அந்த மாதிரி ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. ஏன்னா உதாரணத்துக்கு பாருங்களேன், இவரோட அப்பா குடுமி வச்சுக்கல, தாத்தா குடுமி வச்சுக்கல, இவர் என்ன சொல்லுவா, இவரோட பையன் என்ன சொல்லுவான் நாளைக்கு யோசனை பண்ணுவான், மாமா குடுமிங்கிறது எங்காத்து பழக்கம் கிடையாது மாமா, அது யாரோ பண்ற விஷயம் அது. ஏன்னா எங்க அப்பாவும் பார்த்தது இல்லை, எங்க தாத்தாவும் பார்த்ததில்லை, எங்க கொழு தாத்தாவும் பார்த்தது இல்லை குடுமி அப்படின்னு நம்ம பையன் சொல்ல ஆரம்பிச்சிருவான், பேரன் சொல்ல ஆரம்பிச்சிருவான். அபூர்வமாவும் ஆயிடும், ரேராவும் ஆயிடும். சம்பிரதாயம் இல்லை, நம்ம இதுல போனா போயிடும் போல இருக்கு. இது அபூர்வம் ஆக விடக்கூடாது, ரேர் ஆகும். அபூர்வத்துக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. ஒரு அபூர்வம்னா ரேரு. இந்த குடுமையை நம்ம அதை விட்டுறக்கூடாது. குடுமி நமது நாற்பது சம்ஸ்காரங்கள் ஒரு சம்ஸ்காரம், சோழ கர்மாவோட அது வந்து நமக்கு ஆரம்பிக்கிறது. ஆனா பல ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி உத்தியோகத்துல இருக்கும், வியாபாரத்துல இருக்கும், நிர்பந்தங்கள் இருக்கவே இருக்கு, எல்லாம் இருக்கு. ரிட்டையர் ஆன அப்புறம் என்ன இருக்கு? Yes, let us come back to our roots. Let us feel that we are retired but not tired. அதுதான் நம்ம மோட்டோவா இருக்கணும். Retired but not tired. நம்ம அனுஷ்டானத்தில் விசேஷமா இருக்கக்கூடிய குடுமியே சிகாயை வஷட்டே வருது இல்லையா நியாசத்துல.
குடுமி பத்தி நிறைய வாக்கியங்கள் இருக்கு, அதெல்லாம் பெரிய ஒரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம் நண்பர்களே. சில பேர் வந்து இப்ப குடுமி வச்சுக்க ஆரம்பிச்சிடா, உத்தியோகத்துல போகும்போது கூட எப்படி கிராப்புக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கும் குடுமி, அது ஒரு நல்ல அறிகுறி தானே. ஆனா அவர்கள் கூட என்ன செய்யணும், காத்துட்டு இருக்கணும். ஆனா பல பேர் காத்துட்டு இருக்கா, எதுக்காக? என்னைக்குடா நமக்கு ரிட்டையர்மெண்ட் டேட் வரும், என்னைக்குடா நம்ம நல்ல குடுமி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கிராப் தலையை ரிமூவ் பண்ணிட்டு குடுமி மாத்திரம். நண்பர்களே, நாம் நம்மளை ஏமாத்தி கூடாது. இன்னைக்கு புது பெரியவாண்டு உலகத்துக்கு அறிமுகமான ஸ்ரீ ஸ்ரீ ஜெகத்குரு சங்கராச்சாரிய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளோட ஆராதனை இன்னைக்கு. பெரிய வழிகாட்டிருக்கார் நமக்கு பெரியவா. அவர் வாழ்க்கையே நமக்கு ஒரு உதாரணம். வாழ்நாள் முழுக்க அவர் நமக்கு அனுகிரகம் பண்ணிருக்கார். அவர் வேதத்துக்காகட்டும், மக்கள்கிட்ட அனுஷ்டானத்தை கொண்டு போறதில் ஆகட்டும், காஞ்சி மடத்தை நிர்வாக காஞ்சி பீட்டாதிபதியாக நிர்வாகம் பண்றதிலே ஆகட்டும், ஒட்டுமொத்தமான இந்து சமுதாயத்துக்கு ஏற்ற தாழ்வு, குலம், ஜாதி இந்த மாதிரி எந்த வித்தியாசம் இல்லாம இந்து மக்களோட ஒற்றுமைக்காகவும் ஒட்டுமொத்த ஒத்து ஒட்டுமொத்தமான இந்து சனாதன தர்மத்தின் அபிவிருத்திக்காகவும் பல கோவில்கள், ஆயிரக்கணக்கான கோவில்கள் கும்பாபிஷேகம் புனருத்தானம் பண்ற பணிகளாகட்டும், நாடு முழுக்க பாத யாத்திரைய மூலமாகவும் பல விதங்களாகவும் யாத்திரை செஞ்சு நம்மளோட சனாதன தர்மத்தை வந்து மீண்டும் புனருத்தானம் பண்றதுக்கு அவர் ஆற்றிய பணிகள் ஒன்றா இரண்டா. அவர் வாழ்ந்த காலத்துல நம்ம வாழ்ந்துள்ளோங்கிறது நமக்கு ஒரு பெரிய பெருமை. அப்பேற்பட்ட இன்னைக்கு இந்த புனிதமான நல்ல நாள்ல அவருடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் நமக்கு எல்லாருக்கும் வேணும் இருக்கு. இன்னைக்கு நம்ம சங்கல்பம் நினைப்போம், கூடி விரைவில் நாம் எல்லாரும் குடுமைக்கு திரும்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பத்து மாமிகளும் சொன்னா ஒத்துப்பா, முதல்ல அவ எதுக்குன்னு கேட்பா, எக்ஸ்பிளைன் பண்ணா அவளும் சரிமா உற்சாகப்படுத்துவா. ஏன்னா ஸ்திரீகள் சரியா இருந்துட்டா நம்ம சரியா இருந்துருவோம். ஸ்திரீகள் தான் நமக்கெல்லாம் ஆணிவேர் நம்ம இல்லங்களை கிரகத்துல. அவ கன்வின்ஸ் ஆகாம இருக்க மாட்டா, நம்ம தான் கன்வின்ஸ் ஆகாம இருப்போம். எதுக்கு எதுக்கு வெக்கம், கூச்சம், தயக்கம் எதுக்கு? ஏன் வெட்கப்பட வேண்டும், ஏன் கூச்சப்பட வேண்டும், ஏன் தயங்க வேண்டும்? குடுமி வைத்துக் கொள்வதற்கு நமது அனுஷ்டானம் அல்லவா? So let us resolve all those who are retired at least to have this குடுமி. எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும், வியாதி வைக்கல யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண்.
ஓ.